அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் பார்த்திபன் வாசு, மகாலட்சுமி ஜோதிடம். இந்த பதிவு எதுக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செல்வம் சேர மாட்டேங்குது, பணம் நிற்க மாட்டேங்குது, மகாலட்சுமி வாசமே செய்யலை எங்கள் வீட்டுக்கு, பொருளாதார தடையாகவே இருக்குது, மனக்குழப்பமாகவே இருக்குது, பொருள் வந்து எதுவுமே சேர மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாத்துக்குமே இந்த பதிவு. அதாவது வீட்டில் செல்வம் சேர, வரக்கூடிய பணம் தங்க, செல்வ நிலை அதிகரிக்க என்ன செய்யறது அப்படின்னு நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடம், மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடித்தமான இடம் எங்கெங்கெல்லாம் மகாலட்சுமி வந்து வாசம் செய்கிற அப்படின்னா, உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தென்கிழக்கு மூலையில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். அதே போல் அடுத்து உங்களுடைய வீட்டோட வாசற்கதவு நிலவு இருக்குல்ல, வாசற்கதவு நிலவு, அங்கே வந்து மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். அடுத்து உங்களுடைய சமையல் அறையில் நீங்கள் ஜாடி உப்பு, கல் உப்பு போட்டு வச்சிருப்பீங்க உப்பு, அந்த ஜாடியில் வந்து மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். அதற்கு அடுத்தாற்போல் பார்த்தீங்க அப்படின்னா வடகிழக்கு முனைன்னு சொல்லக்கூடிய ஈசானிய மூலையத்திலும் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். இந்த இடங்களை எல்லாம் நீங்கள் ரொம்ப சுத்தமாக வச்சிருக்கணும், சரிங்களா? அந்த வாசக்கதவு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிலவு, வாச நிலவு இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து மஞ்சளால் நீங்கள் வெள்ளிக்கிழமையானால் அதை சுத்தம் செய்து மஞ்சளால் அப்படி மொழுகி அதில் வந்து குங்குமம் வைத்து வீட்டை சுத்தமாக வச்சு நல்ல வாசனை நிறைந்த பொருட்களை வீட்டில் பயன்படுத்துறது, அதேபோல் நல்ல சாம்பிராண்டி வீட்டுக்கு போடுறது, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படும். வீட்டில் என்ன செய்யணும் இன்னும் அதற்கு அடுத்து அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வீட்டில் வந்து மகாலட்சுமி வாசம் செய்கிறாள் அப்படின்னாவே அந்த வீட்டில் ஒரு வாசம் நேரம் திடீர்னு ஒரு வாசம் வரும். அப்படியே ஒரு மஞ்சள் வாசம், குங்கும வாசம், சாம்பிராணி வாசம், மல்லிகைப்பூ வாசம், இதெல்லாம் வீட்டில் வீசும். ஒரு சில வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கொலுசு ஒலி கூட, கொலுசு சத்தம் அது கூட கேட்கும். சரி, எங்கள் வீட்டில் வந்து பொருளாதாரமே இல்லைங்க, பொருள் தங்க என்ன செய்யறது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, உங்களுடைய வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா தென்மேற்கு மூலையில் ஒரு மண் உண்டியல் வாங்கி வைத்து அந்த உண்டியலை ஒரு பட்டை போட்டு சந்தன குங்குமம் வைத்து அந்த தென்மேற்கு மூலையில் உண்டியல் வைத்து தினமும் ஒரு நாணயத்தை அதை போட்டுக்கிட்டு வர்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும். குளிச்சு முடிச்சுட்டு சரிங்களா? சரி, அதற்கு அடுத்தாற்போல் மகாலட்சுமி வாசம் செய்ய என்ன செய்யறது அப்படின்னா, உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா அட்சய பாத்திரம்னு ஏதாவது இருக்கு. அட்சய பாத்திரம், அதாவது பித்தளையால் ஆன அச்சய பாத்திரம், வாயகன்ற பாத்திரம், நல்லா பெருசாக அப்படி காது இப்படி இருக்கும், நல்லா பிடிச்சு வைக்கிற மாதிரி இருக்கும். அந்த அட்சய பாத்திரம் இருந்தது அப்படின்னா அந்த அட்சய பாத்திரத்தில் உங்களோட வீட்டோட வடகிழக்கு மூலையில் வைத்து, அப்படி இல்லைன்னா வாசல் கதவுட்டே வைக்கலாம். பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் இதெல்லாம் செய்கிறாங்க. அந்த அட்சய பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல சுத்தமான தண்ணீர் வச்சு, இந்த தண்ணீர் அப்படிங்கிறது சந்திரனை குறிக்கிறது. உங்களோட காலப்புருஷ தத்துவம் ஜாதகத்தினோட அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது தனம், பொருளாதாரத்தை குறிக்கக்கூடியது. காலப்புருஷ தத்துவத்தின் அடிப்படையில் சுக்கிரனோட வீடு. அப்ப நீங்க சுக்கிரனை நீங்க வசியம் செய்யணும், அடுத்து சந்திரனை வசியம் செய்யணும், இது ரெண்டுமே. அப்ப அந்த அச்சய பாத்திரத்தில் சுத்தமான தண்ணி ஊற்றி அதில் வந்து பன்னீர் நல்லா ஊற்றிட்டு வாசனை நிறைந்த மல்லிகை, அப்படி இல்லைன்னா அந்த பன்னீர் ரோஸ் அதை வச்சிருந்து அதையும் எடுத்துக்கிட்டு அந்த அச்சய பாத்திரத்தில் கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஏலக்காய், அந்த ஏலக்காயை கிள்ளி உள்ளே பார்த்தீங்கன்னா ஏலை உள்ளே பார்த்தீங்கன்னா அரிசி மாதிரி விதை இருக்கும், அதை கொஞ்சம் சேகரித்து அதை போட்டு, வாசனை திரவிய பொடிகள் இருந்ததுன்னா அதை கொஞ்சம் போட்டு, பச்சை கற்பூரம் போட்டு, அதன் மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வாசனை நிறைந்த பூக்கள் நான் சொல்லக்கூடிய அந்த பன்னீர் ரோஸு நல்ல வாசனை நிறைந்த மலர்களை வைத்து, அப்படி அது இல்லைன்னா மல்லிகைப்பூ வைத்து உங்கள் வீட்டை மங்களகரமாக வைத்து கொள்ளும் பொழுது கண்டிப்பாக உங்களோட இல்லத்தில் மகாலட்சுமி வாசம் செய்வாள் அப்படிங்கிற நிதர்சனமான உண்மை. இது 2 நாளைக்கு ஒரு தடவை அந்த தண்ணீர் மாற்றணும். அந்த தண்ணி என்ன பண்ணணும், அதில் இருக்கிற பொருள் என்ன பண்ணணும்னா பூச்செடியில் கொட்டுறது வந்து ரொம்ப சிறப்பு. உங்கள் வீட்டில் செல்வம் சேரணும் அப்படின்னா அந்த தென்மேற்கு மூலையில் வந்து உண்டியல் வைப்பது, அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சமையலறையை ரொம்ப சுத்தமாக வச்சிருக்கணும். மூன்றாவது, உங்களோட வாசக்கதவு வெள்ளிக்கிழமையான நல்லா தொடச்சி மஞ்சளால் மூழ்கி குங்குமம் வைக்கிறது. வீட்டில் வந்து நல்ல மங்களகரமாக வாசனை நிறைந்த பொருட்களை தூபம் போடுறது, அந்த சாம்பிராண்டி போடுறது. நான் சொன்ன அந்த அட்சய பாத்திரத்தில் தண்ணி பன்னீர் ஊற்றி அதில் ஏலக்காய் பச்சை கற்பூரம்லாம் போட்டு இந்த மலர்களை வைத்து பன்னீர் ஊற்றி இந்த மலர்களை வைத்து அதற்கு ஒரு தீபம், அதற்கு ஒரு தூபக்கால் ஒன்று காட்டிட்டு அந்த மகாலட்சுமியை உங்களோட இல்லத்திற்கு நீங்கள் அழைக்கும் பொழுது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனைகள் அனைத்தும் நிவர்த்தியாகும். கடன் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக இதை மேற்கொள்ளுங்க. உங்களுடைய வீட்டில் சாமி அறையில் வந்து மேற்கு நோக்கி தீபத்தை போடுவது உங்களுக்கு கடன் பிரச்சனையிலிருந்து விமோச்சனத்தை கொடுக்கும். சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட உற்றார் உறவினர்களுக்கு, அதாவது உங்களோட சொந்த பந்தங்களுக்கு, நண்பர்களுக்கும் இந்த பதிவை பகிர்ந்தளித்து அவங்களும் இந்த பதிவின் மூலியமாக நன்மை அடைய இதை கொஞ்சம் ஷேர் செய்யுங்க. நான் உங்கள் அன்பு ஜோதிடர் பார்த்திபன் வாசு, மகாலட்சுமி ஜோதிடம். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.